இன்று உலகம் முழுக்க ஒரு பெரிய போட்டி நடக்குது, மனிதன் வர்சஸ் செயற்கை நுண்ணறிவு. AI நம்மை விட புத்திசாலியா? அது நம்ம வேலையை எடுத்துக்கொள்ளுமா? இல்லையா, மனிதன்தான் எப்போதும் முன்னிலையிலா இருப்பான்? இந்த கேள்விக்கு இன்று நம்ம வீடியோல கிளியர் ஆன்சர் பார்க்கலாம். மனிதன் ஒரு இமோஷன் கொண்ட உயிரினம். அவன் உணர்ச்சியுடன் சிந்திக்கிறான், அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கிறான். ஒரு ஆர்டிஸ்ட் பெயிண்டிங் போடும்போது அவன் உணர்வை படம் பேசுது. ஒரு பிசினஸ்மேன் ரிஸ்க் எடுத்து ட்ரீம் ரியாலிட்டியா ஆக்குறான். இதுதான் மனிதனின் real strength, creativity plus emotion. ஆனா இதோ வந்துடுச்சு ஒரு புதிய ஆளு, AI. இது டயர்ட் ஆகாது, ஸ்லீப் வேண்டாம், காஃபி பிரேக் கூட வேண்டாம். chatgpt ஒரு எஸ்ஸேயை 5 வினாடியில் எழுதும். midjourney ஒரு இமேஜை 10 வினாடியில் வரையும். AI வாய்ஸ்கள் ஹியூமன் மாதிரி பேசும். அந்த ஸ்பீட், அந்த ஆக்யூரசி, அது நம்மை ஆச்சரியப்படுத்துது. ஆனா ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. AI கற்றுக்கொள்வது டேட்டா இருந்து, மனிதன் கற்றுக்கொள்வது லைஃப்ல இருந்து. ஏஐக்கு லாஜிக் இருக்கு, ஆனா ஃபீலிங் இல்ல. அது எஸ் ஆர் நோவுக்கு பதில் சொல்லும், ஆனா எம்பதியோ ஹார்ட்டோ இல்ல. AI நம்மை மாற்ற வரவில்லை, நம்மை உதவ வருது. இது நம்ம ப்ரொடக்டிவிட்டிய பூஸ்ட் பண்ணும், ஆனா கிரியேட்டிவிட்டிய ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால தான் முடிவு என்ன? AI ஜெயிச்சிருச்சு வேகத்தில, ஆனா மனிதன் ஜெயிச்சிருக்கான் உள்ளத்தில. இந்த மாதிரி ஃபியூச்சர் டெக் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Kanish media YouTube channel. Next வீடியோல சந்திப்போம்.